ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம்.
மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது, அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர்.
தலை போடும் தமிழச்சிக்கெல்லாம் ரெட்டலை தானே உயிர் மூச்சு. எத்தனை பேரு எதிர்த்து நின்னாலும் எடப்பாடி பெயர் தான் நிலையாச்சு.
ரெட்டல போடும் தமிழச்சிக்கெல்லாம் ரெட்டல தானே உயிர் மூச்சு. எத்தனை பேரு எதிர்த்து நின்னாலும் எடப்பாடி பெயர் தான்
Tamil மக்கள் மனசை ஆளும் கழகத்தின் போர்வாள் நீதான். மனசுக்கு கதவெல்லாம் முதல் மந்திரி நீதானே. அரியணையே பெருமை கொள்ள தமிழ் மண்ணை ஆள்பவன் நீயே. நல்லாட்சி தந்திடும் எங்கள் நாயகன் நீதானே. ஏழ்மைய ஒழிக்க கொடி பிடிப்பாரு, எதிரிய பார்த்தும் அவர் சிரிப்பாரு. கொள்கைக்குத்தானே இடமளிப்பார், அவர் கோட்டைக்கு போவோம் எளிமைய பாரு. கொண்டன அள்ளி அரவணைப்பாரு, துரோகத்தை எல்லாம் அவர் எதிர்ப்பாரு. நம்பிக்கைதானே அவரது பேரு, நாட்டுக்கு தேவை எடப்பாடியாரு. தூக்கத்தை மறந்து தின உழைப்பாரு, முக சுழிக்காம குறை கேட்பாரு. ஏழைங்க மனசுல இடம் பிடிச்சாரு எங்க அண்ணன் எடப்பாடியாரு. ஏரி குளங்களை தூரெடுத்தாரு, சோழ மன்னனா பேரெடுத்தாரு. வீட்டுக்கு ஆயிரம் பணம் கொடுத்தாரு, விவசாய மனச குளிர வச்சாரு. ஏ ரெட்டல சின்னத்தை மீட்டெடுத்தாரு, எத்தனை பேருக்கு வாழ்வழிச்சாரு. சத்திய பாதையில் அவர் ஜெயிச்சாரு, இவருக்கு இங்கே ஈடிணையாரு. பட்டினி இல்லா மக்களை பார்க்க திட்டங்கள் தீட்டி பாடுபட்டாரு. சாதனையால சரித்திரம் படைக்க சட்டமன்றம் அவர் போனாரு. ரெட்டல போடு தமிழச்சிக்கெல்லாம் ரெட்டலதானே உயிர் மூச்சு. எத்தனை எதிர்த்து நின்னாலும் எடப்பாடி பேர் தான் நிலையாச்சு.
ரெட்டல போடும் தமிழச்சிக்கெல்லாம் ரெட்டல தானே உயிர் மூச்சு. எத்தனை பேரு எதிர்த்து நின்னாலும் எடப்பாடி பெயர் தான் நிலையாச்சு.
தமிழ் மக்கள் மனசை ஆளும் கழகத்தின் போர்வாள் நீதான். மனசுக்கு கதவெல்லாம் முதல் மந்திரி நீதானே. அரியணையே பெருமை கொள்ள தமிழ் மண்ணை ஆள்பவன் நீயே. நல்லாட்சி தந்திடும் எங்கள் நாயகன் நீதானே. ரெட்டல போடும் தமிழச்சிக்கெல்லாம் ரெட்டலதானே உயிர் மூச்சு. எத்தனை பேரு எதிர்த்து நின்னாலும் எடப்பாடி பெயர் தான் நிலையாச்சு.
ரெட்டல போடும் தமிழச்சிக்கெல்லாம் ரெட்டல தானே உயிர் மூச்சு. எத்தனை பேரு எதிர்த்து நின்னாலும் எடப்பாடி பெயர் தான் நிலையாச்சு.
தமிழ் மக்கள் மனசை ஆளும் கழகத்தின் போர்வாள் நீதான். மனசுக்கு கதவெல்லாம் முதல் மந்திரி நீதானே. அரியணையே பெருமை கொள்ள தமிழ் மண்ணை ஆள்பவன் நீயே. நல்லாட்சி தந்திடும் எங்கள் நாயகன் நீதானே. ஏழ்மைய ஒழிக்க கொடி பிடிப்பாரு, எதிரிய பார்த்தும் அவர் சிரிப்பாரு. கொள்கைக்குத்தானே இடமளிப்பார், அவர் கோட்டைக்கு போகும் எளிமைய பாரு. கொண்டன அள்ளி அரவணைப்பாரு, துரோகத்தை எல்லாம் அவர் எதிர்ப்பாரு. நம்பிக்கைதானே அவரது பேரு, நாட்டுக்கு தேவை எடப்பாடியாரு. தூக்கத்தை மறந்து தின உழைப்பாரு, முக சுழிக்காம குறை கேட்பாரு. ஏழைங்க மனசுல இடம் பிடிச்சாரு எங்க அண்ணன் எடப்பாடியாரு.
ரெட்டலை தானே உயிர் மூச்சு. எத்தனை பேரு எதிர்த்து நின்னாலும் எடப்பாடி பெயர் தான் நிலையாச்சு.
புரட்சித் தமிழரின் எழுச்சி பயணம் தளி ஓசூர் veppanapalli தொகுதிகளுக்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் நல்லாட்சி நாயகரை வரவேற்கும் கலசப்பாக்கம் we Panneerselvam ex-MLA புரட்சித் தலைவி அம்மா பேரவை இணைச் செயலாளர் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர். புரட்சித் தமிழரின் எழுச்சி பயணம் தளி ஓசூர் veppanapalli தொகுதிகளுக்கு வருகை தரும் கழக பொதுச் செயலாளர் நல்லாட்சி நாயகரை வரவேற்கும் கலசப்பாக்கம் we Panneerselvam ex-MLA புரட்சித் தலைவி அம்மா பேரவை இணைச் செயலாளர் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர். புரட்சித் தமிழரின் எழுச்சி பயணம் தளி
தலை போடும் தமிழச்சிக்கெல்லாம் ரெட்டலை தானே உயிர் மூச்சு. எத்தனை பேரு எதிர்த்து நின்னாலும் எடப்பாடி பெயர் தான் நிலையாச்சு.
ரெட்டலை போடும் தமிழச்சிக்கெல்லாம் ரெட்டலை தானே உயிர் மூச்சு. எத்தனை பேரு எதிர்த்து நின்னாலும் எடப்பாடி பெயர் தான் நிலையாச்சு.
தமிழ் மக்கள் மனசை ஆளும் கழகத்தின் போர்வாள் நீதான். மனசுக்கு கதவெல்லாம் முதல் மந்திரி நீதானே. அரியணையே பெருமை கொள்ள தமிழ் மண்ணை ஆள்பவன் நீயே. நல்லாட்சி தந்திட எங்கள் நாயகன் நீதானே. ஏழ்மைய ஒழிக்க கொடி பிடிப்பாரு, எதிரிய பார்த்தும் அவர் சிரிப்பாரு. கொள்கைக்குத்தானே இடமளிப்பார், அவர் கோட்டைக்கு போவோம் எளிமைய பாரு. கொண்டன அள்ளி அரவணைப்பாரு, துரோகத்தை எல்லாம் அவர் எதிர்ப்பாரு. நம்பிக்கைதானே அவரது பேரு, நாட்டுக்கு தேவை எடப்பாடியாரு. தூக்கத்தை மறந்து தினம் உழைப்பாரு, முக சுழிக்காம குறை கேட்பாரு. ஏழைங்க மனசுல இடம் பிடிச்சாரு எங்க அண்ணன் எடப்பாடியாரு.
ஏரி குளங்களை தூரெடுத்தாரு, சோழ மன்னனா பேரெடுத்தாரு. வீட்டுக்கு ஆயிரம் பணம் கொடுத்தாரு, விவசாய மனச குளிர வச்சாரு. ஏ ரெட்டல சின்னத்தை மீட்டெடுத்தாரு, எத்தனை பேருக்கு வாழ்வழிச்சாரு. சத்திய பாதையில் அவர் ஜெயிச்சாரு, இவருக்கு இங்கே ஈடிணையாரு. பட்டினி இல்லா மக்களை பார்க்க திட்டங்கள் தீட்டி பாடுபட்டாரு. சாதனையால சரித்திரம் படைக்க சட்டமன்றம் அவர் போனாரு. ரெட்டல போடு தமிழச்சிக்கெல்லாம் ரெட்டலதானே உயிர் மூச்சு. எத்தனை பேரு எதிர்த்து நின்னாலும் எடப்பாடி பேர் தான் நிலையாச்சு.
ரெட்டல போடும் தமிழச்சிக்கெல்லாம் ரெட்டல தானே உயிர் மூச்சு. எத்தனை பேரு எதிர்த்து நின்னாலும் எடப்பாடி பெயர் தான் நிலையாச்சு.
தமிழ் மக்கள் மனசை ஆளும் கழகத்தின் போர்வாள் நீதான், மனசுக்கு கதவெல்லாம் முதல் மந்திரி நீதானே. அரியணையே பெருமை கொள்ள தமிழ் மண்ணை ஆள்பவன் நீயே, நல்லாட்சி தந்திடும் எங்கள் நாயகன் நீதானே.
இந்த எழுச்சி பயண நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், முன்னாள் அமைச்சர், சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் கே பி முனுசாமி அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்துடைய செயலாளர், முன்னாள் அமைச்சர் அறிவிச்சார் திரு பாலகிருஷ்ண ரெட்டி அவர்களே, முன்னாள் அமைச்சர், மாநில உறுப்பினர், கழக கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் மு தம்பித்துரை அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கீழமங்கலம் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு முருகன் அவர்களே மற்றும் கழகத்துடைய நிர்வாகிகள் திரு சண்முகம் அவர்களே, திரு கிருஷ்ணன் அவர்களே, திரு சுப்பிரமணியம் அவர்களே, திரு ஆர் சீனிவாசன் அவர்களே, திரு செல்வம் அவர்களே, திரு ராஜா அவர்களே, திரு கோவிந்தராஜ் அவர்களே, திரு பட்டாபி அவர்களே, திரு பெருமாள் அவர்களே, திரு பாலப்பன் அவர்களே, திரு சசி அவர்களே மற்றும் நம் கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் திரு நாராயணன் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில நிர்வாகி திரு பாலகிருஷ்ணன் அவர்களே, முன்னாள் மாவட்ட தலைவர் திரு நாகராஜ் அவர்களே மற்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, நம்முடைய கூட்டணியில் ஐக்கிய வைக்கின்ற நிர்வாகிகளே, தொண்டர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, விவசாயிகளே, விவசாயி தோழர்களே, வியாபாரிகளே, தொழிலாளிகளே, பத்திரிகையாளர், ஊடகங்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கி, இந்த பகுதியில் ஒரு பகுதி தான் இந்த சட்டமன்ற தொகுதியினுடைய மக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை மாவட்ட செயலாளரும் அண்ணன் துணை பொதுச்செயலாளரும் ஏற்படுத்தியிருக்கார். இங்கேயே எவ்வளவு மக்கள் வெள்ளம் என்று சொன்னா இதற்காக இந்த தொகுதியின் சார்பாக மிக பிரம்மாண்டமான அடுத்த கூட்டம் நடக்குது. இந்த ராய ராயக்கோட்டை பகுதி அப்படியே ஸ்தம்பிக்கின்ற அளவிற்கு எங்கே பார்த்தாலும் மக்கள் வெள்ளம். நம்முடைய ஆரவாரம், மகிழ்ச்சி இதுவே அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு வெற்றிக்கு ஒரு திருப்புமுனை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரும்பான்மையோடு வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். இன்றைக்கு இந்த தொகுதி வேப்பனப்பள்ளி தொகுதி விவசாயம் நிறைந்த பகுதி. இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. நீங்க பாத்தீங்கன்னா இங்க மலர்கள் அதிகமா உற்பத்தி செய்கின்ற பகுதி, அதோட பழங்கள் காய்கறிகள் அதிக அளவில் உற்பத்தி செய்கின்ற பகுதி. இந்த இரண்டு தொழிலும் சிறப்பாக செயல்படுவதற்கு அதிமுக ஆட்சியில பல்வேறு திட்டங்களை கொண்டாந்து இதற்காக உதவி செஞ்ச அரசு அதிமுக அரசு. இங்க வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதி இந்த இந்தோ இஸ்ரோ கொய்மலர்கள் சாகுபடி பயிற்சி மையம் டிப்ளமோ இன் ஹார்டிகல்ச்சர் இங்க தான் உருவாக்கி கொடுத்தோம். இன்றைக்கு இந்த மலர்களெல்லாம் விற்கிறதுக்கு ஒசூர்ல பிரம்மாண்டமான மலர் அங்கே சர்வதேச மலர் ஏலம் மையம் ஒண்ணு அதிமுக ஆட்சியில அருமை அண்ணன் கே பி அவர்களும் அருமைச்சார் மாவட்ட செயலாளர்களும் வேண்டுகோளுக்கு இணங்க பிரம்மாண்ட இருபது கோடியில கட்டி கொடுத்தோம். இங்க உற்பத்தி செய்யப்படுகின்ற நம்முடைய விவசாயிகளுக்கு நியாயமான விலை கிடைக்கணும். நாம் உற்பத்தி செய்யப்படுகின்ற இந்த மலர்கள் அண்டை மாநிலமான பெங்களூருக்கு சென்று அங்க போய் விற்பனை செய்யக்கூடிய அவல நிலையை மாற்றி இவர்கள் மரியாதைக்கு அண்ணன் கே பி அவர்கள் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க இந்த பகுதியில ஒசூர் பகுதியில இருபது கோடி மதிப்பில் சர்வதேச ஏல மையம் ஒன்றை ஆரம்பிக்கப்பட்டு அது அப்படியே பூட்டி கிடக்குது. இன்றைக்கு வரைக்கும் அதை முழுமையாக திறக்கல. அதை திறந்து அங்கே சர்வதேச இருக்கிற ஏல மையத்தை நடத்துகின்ற பொழுது பல்வேறு பகுதியிலிருந்து வியாபாரிகள் வந்து அந்த மலரை வாங்கி வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடிய சூழ்நிலை வருகின்ற பொழுது நம்முடைய விவசாயிகளுக்கு நல்ல விலை கிடைக்கும். ஆனா அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக விவசாயிகளை பழிவாங்கின்ற அரசாக இந்த விடியா திமுக அரசு இருக்கின்றது. மீண்டும் உங்களுடைய துணை கொண்டு அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த சர்வதேச ஏல மையம் திறக்கப்படும். இங்க இருக்கின்ற விவசாயிகளுக்கு நியாயமான விலையிலே இந்த மலர்கள் விற்பனை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தருவோம். அதோட இன்றைக்கு இது வேளாண் நிறைந்த பகுதி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு வேளாண் பெருமக்கள் எந்த நேரத்துக்கு சென்றாலும் மின் மோட்டரை இயக்கலாம். இப்பொழுது அதில் அப்படி இல்லாத ஒரு சூழ்நிலை ஷிப்ட் முறை மேல இப்போ மின் மோட்டருக்கு ஷிப்ட் முறையில் தான் இன்றைக்கு மின்சாரத்தை இன்றைக்கு வழங்கக்கூடிய சூழ்நிலை. இதனால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கிறாங்க. ஏன்னா பகல் நேரத்தில் தான் விவசாய தொழிலாளி வர்றாங்க. அப்படி பகல் நேரத்தில் மும்முனை மின்சாரம் இருந்தால்தான் அந்த வேளாண் பணி சிறப்பாக செய்ய முடியும். ஆனால் இரவு நேரத்தில் அந்த மின் மோட்டரை இயக்கக்கூடிய அளவிற்கு ஷிப்ட் முறையில் அந்த மும்முனை மின்சாரத்தை வழங்கினால் விவசாயி பாதிக்கப்படுவார்கள். மீண்டும் அதிமுக ஆட்சி வந்த பிறகு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டபடி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருபத்தி நாலு மணி நேரம் விவசாயிகளுக்கு மின் மோட்டரை இயக்கலாம். அதே போல இந்த மலர்களுக்கு உற்பத்தி செய்கின்ற இந்த கொய் மலர்கள் உற்பத்தி செய்வதற்கு நிறைய மானியம் கொடுத்தோம். அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது நிறைய மானியம் கொடுத்து அந்த விவசாயிகளை ஊக்குவிச்சு அதனால மலர் சாகுபடி செய்கின்ற விவசாயிகள் தண்ணீர் பெறுகின்ற தண்ணீர் பெறுகின்ற அளவிற்கு நல்ல லாபம் பெறுகின்ற அளவிற்கு அதிமுக ஆட்சியிலே நடவடிக்கை எடுக்கப்பட்டது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த மானியத்தை நிறுத்தி விட்டார்கள். இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா?
அதே போல குடிமராமத்து திட்டம் அற்புதமான திட்டம். நம்முடைய பகுதியில் இருக்கின்ற ஏரி, குளம், குட்டைகள் அனைத்தும் பல ஆண்டுகளாக தூர்வாராமல் இருந்தது. அந்த குட்டை ஏரிகள் எல்லாம் தூர்வாரப்பட்டு அந்த நிலத்தடி நீரை உயரச் செய்து கோடை காலத்தில் விவசாயிக்கு தேவை நீர், நிலத்தடி நீர் உயர்ந்தது. அந்த வண்டல் மண் விவசாயியுடைய நிலத்திற்கு அடியுரமாக பயன்படுத்தப்பட்டு நல்ல விளைச்சல் விவசாயி கிடைத்தது. ஆக இப்படி அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்த அரசு அதிமுக அரசாங்கம். அதுபோல விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு சங்கத்தில் பயிர்க்கடன் பெற்றிருந்தாங்க. அந்த விவசாயியுடைய கோரிக்கையை ஏற்று அம்மா இருக்கின்ற பொழுது ஒரு முறை விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது மீண்டும் விவசாயிகள் கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கையை ஏற்று அதிமுக அரசு பனிரெண்டாயிரத்தி நூறு கோடி விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன் தொடக்க வேளாண்